துணிமணி துணிமணி துணிமணியா?
என்ன மணி? என்னம்மா சொல்றிய? துணிமணி வியாபாரமா?
ஆமா, கலர் கலரா வச்சிருக்கேன்.
ஏம்மா நீங்க எங்க இருந்து வரீங்க?
நானா நான் வெளிநாட்டுல இருந்து வரேன்.
எந்த நாடு?
எந்த நாடு தெரியாதா? தெரியாதா?
எந்த நாடு?
சொல்லவா?
எங்க இருந்து வரீங்க?
என் நாடு எந்த நாடுன்னு சொல்லவா? மேப்பல்ல ஓட.
மேப்பல்ல ஓடையா?
அது என்னப்பா?
ஆ, மேப்பள்ளம் மேப்பள்ளம் கீழே ஓடம்.
இது எங்க இருங்க வரேன். கீழே ஓதையா?
ஆ,
நீங்க அங்க இருந்து வர்றீங்க, நான் எங்க இருந்து வரேன் தெரியுமா?
நான் அங்க இருந்து வரேன். நீ எங்க இருந்து வர?
நான் அங்கதான். எங்க ஊர் வந்து கீழே அடிச்சாம்பட்டி.
உங்க ஊர் வந்து கீழ அடிச்சாம்பட்டி அப்படின்னு ஒரு ஊரா?
ஆமா, அப்படி ஒரு ஊர் இருக்குல்ல.
கீழ அடிச்சாம்பட்டின்னு ஒரு ஊரா? சரி, என் துணியை என்னென்ன கலர் துணி வச்சிருக்கு பாக்குறியா?
என்னென்ன கலர் வச்சிருக்கிய?
மஞ்சள் கலர் துணி வச்சிருக்கேன், வெள்ளை கலர் துணி வச்சிருக்கேன், ரோஸ் கலர் துணி வச்சிருக்கேன், புளுத்தி துணி வச்சிருக்கேன்.
சரி சரி சரி. புளி துணியா?
ஆ, புளுத்தி புளி துணி புளி துணி.
ஆ புளி துணியா? என்னம்மா புளி துணியில நான் எங்கேயுமே கேள்விப்பட்டது இல்லையாம்மா.
ஆ, நீ என்னென்ன பல்ப வச்சிருக்க இந்த துணியெல்லாம் நீ கேள்விப்பட்டு தானே ஆகணும்.
ஆ
ஆ, உன் பல்ப நல்லா எரியுமா?
ஆமா, என் பல்பை பாத்தியா? ஆமா, என் பல்பை வாங்கி வச்சு மட்டும் ஒரு இதுல மாட்டி பாரு, உங்க வீட்டு பிளக்குல எப்படி பிற ரோஷமா எரியுது மட்டும் பாரு.
ஆளே. ஆ, விளக்குல.
ஆமா, அப்படி எரியுமா?
அப்புறம் இன்னொரு வியாபாரம் பாக்குறியா?
என்ன பாருங்க,
பூண்டு.
பூண்டா?
ஆ, நாட்டு பூண்டு.
என்னங்க? ஆ, உங்க பூண்டை நல்லா இருக்குமா?
ஆ, ஏன் சாப்பிட்டதே இல்லையா? என் பூண்டை சாப்பிட்டேன்னா அப்படி இருக்கும்.
நல்லா இருக்குமா?
ஆ,
எங்க அன்னைக்கு எங்க மாமா உங்க பூண்டை
ஏங்க ஏங்க பேசுறீங்க? ரொம்ப மரியாதை கொடுக்குறீங்களே பொம்பளை பிள்ளைக்கு.
இல்லைங்க, அன்னைக்கு உங்க வீட்டுக்கு தான் உங்க வீட்டுல இருந்து பூண்டு வாங்கிட்டு போனான் ஒரு ஆளு, எங்க மாமா காளியப்பன்.
ஆ, யாரு? ஆமா, நான் வியாபாரம்னா வாங்கி தானே ஆகணும்.
வாங்கிட்டு போய் உங்க பூண்டை போய் குழம்பு வச்சு சாப்பிட்டு நாலஞ்சு நாள் வகுத்தால வந்தே போய் கிடந்தேன்.
என் பூண்டை அப்படி கையில வச்சு நீ ஊத்தி பார்த்தேன்னு வச்சுக்கோ, அவளை கெட்டியா ருசியா நீ நக்கி தான் சாப்பிடணும்.
ஏம்மா இது என்ன பூண்டு மாதிரி ஒண்ணும் தெரியலையே,
ஏன் உன் வயிறு உன் வாய் என்ன பன்னி வாய் மாதிரியே இருக்கு.
என்ன தெரியல? உன்னை பார்த்ததுமே தாம்மா.
ஆஹ், மூதேவி, பூண்டு எங்க நன்ன காட்டவே இல்லை. நீ எங்க பாக்குற? உன் பார்வையே தப்பான பார்வையா இருக்கு.
உங்க சட்டி எங்க இருக்கு?
பூண்டு நான் உள்ளே வச்சிருக்கையா?
உங்க சட்டி எங்க இருக்கு?
யார் சட்டி?
உங்க சட்டி இல்லைங்க, உங்களுடைய ஏமா இது இல்லம்மா,
உன் சட்டி எங்க இருக்கு? நீ தானே கேட்ட சட்டி போட்டிருக்கியான்னு கேட்ட. அப்ப நான் பாக்கு த சொல்ல வேணாமா?
இல்லம்மா நீங்க கொண்டு என்ன சொல்லாரு இந்த மைக்கெல்லாம் பாப்பா கரெக்டா.
ஏ, உன் சட்டியை நான் பார்த்துட்டேன், நீ புழு கலர் சட்டி போட்டிருக்க.
ஆமா
நீ தானே சொன்ன சட்டி போட்டிருக்கேன்னா போலையான்னு.
இல்லம்மா, நீங்க வியாபாரத்துக்கு கொண்டு வந்த சட்டி எங்கன்னு கேட்டேன்.
ஆ, ஓக அந்த சட்டியா உள்ள இருக்கு.
ஆமா, உள்ள இருக்கா?
காசு இருக்கா? காசு
நிறைய கொண்டு வந்திருக்கீல்ல காசுலாம்.
காசை காட்டினாதான் என் பூண்டவே காட்டுவேன். என் பூண்டை காட்டவா?
உன் புண்டை யாரு
ஏய், வாயில அப்படியே மூடிக்கோ, நான் பேசுனே தாங்க மாட்டேன்.
ஏமா
ஆ
காசு அங்க இருக்குது.
ஏ மூதேவி, என்ன நான் சட்டையே மாத்தி போட்டு வந்திருக்க மூதேவி?
வேற ஒண்ணும் இல்ல
அதான அவட்ட ஓடி வந்துட்டியா இன்னைக்கு வந்ததுல என்ன பண்ணுனதே தெரியல உனக்கு.
எனக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
ஆ
அப்ப இப்ப எத்தனை நாளைக்கு தான் நம்ம அப்படியே போட்டு வர்றது?
ஆமா, எப்படி அப்படியே போட்டு வர்றது?
நீ திருப்பி போட்டு வரப்ப நான் சைக்கிள் திருப்பி போட்டு வந்தேன்.
ஆமாமா, என்னைக்கு நாச்சும் ஒரு நாள் திருப்பன்னு நினைச்சேன், அதான் இன்னைக்கு திருப்பி போட்டு வந்துட்டேன்.
ஆமா ஏமா நான் மத்த வியாபாரம் மாதிரி கிடையாது.
அப்புறம்
நான் வியாபாரம் பார்க்கறது வந்து நீ வந்து தேவையில்லாம இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்க. நீ பாத்துக்க.
ஏய், அவங்க அவங்க திறமைக்கு ஏன் பரிசு?
ஏங்க
உன் வியாபாரத்தையும் சொல்லு, ஏன் வியாபாரத்தையும் சொல்லு, மக்கள்கிட்ட விட்டுருவோம்.
நான் தாங்க
யார் வாங்கணுமோ அவங்க வாங்கிட்டு போறாங்க.
ஏங்க நான் தாங்க அந்த ஊருக்குள்ள முத வந்தேன்.
நான் தான் இந்த ஊருக்குள்ள முத வந்தேன்.
ஏங்க நான் தாம்மா வந்தேன்.
கேட்டு பாப்போமா, நான் தான் முத வந்தேன்.
வியாபாரத்துக்கு யார் அந்த ஊருக்குள்ள முத வந்தது? யார் யார் தம்பி வந்தது?
யாருங்க வந்தது?
நான் தானே வந்தேன்.
உங்ககிட்ட நான் ஆயிரம் ரூபாய் கடனை கேட்டேன், சொல்லுங்க யார் வந்தேன்னு தான்.
ஏமா
அவர் சொல்லிட்டாரா நான் தான் வந்தேன்னு.
ஏ நான் தாண்டி வந்தேன்.
இவன் என்ன
சக்கராத்தி மாதிரி பொழந்துடு பொழந்து உங்க
ஏ பொண்டு வச்சுட்டி பேசாம சொல்றா பொண்டுவா.
ஆரடி முட்டை ஏண்டி முட்டை கீரை முட்டை கிருத்த கட்ட முட்டை.
உங்க ஆத்தாலையும் உங்க அப்பைகளும் உன் பெரிய பையர்களும் என்ன?
எங்க பெரிய பையன் ஏழு பிள்ளை பத்தி வச்சிருக்கேன்.
அதை நான் பிள்ளையெல்லாம் நான் சொல்லவே கிடையாதுவா.
சொல்ற கேளு, எங்க குடும்பத்தை அப்படி சொல்லாத.
ஏன்னா எவனை கட்டினாலும் பிள்ளை கொடுப்பான்டா.
உன் மகளை மட்டும் கட்டி கொடுத்த பாரு, எட்டு பிள்ளை பத்து காட்டுறேன்.
ஓ முகர கடைக்கு என் மகன் கேக்குதாக்கோ
ஆனா ஆனா உன் மக வந்து ஆஸ்பத்திரி டைய போட்டு தெரியணும் போய் பாத்துக்க.
என்னத்துக்கு?
அதோட
கேரு கிழவனா யாருக்கு?
நீ என் அக்கா வர வேணும்.
நானு.
அம்மா
அதான் அக்கா பார்த்து பேசுனதெல்லாம் பேசிட்டேன். எப்ப பெரிய அக்கா வந்து உன்னை நக்கு நக்கு போட்டு ஆ சொல்றா.
சரிங்க, உங்களை உங்களை ஒரு நக்கு நக்கிக்கிறவா?
யாரை பிடிச்சி நக்குற? நான் என்ன பஞ்சாப் வருமா நக்க போடாங்கிட்டு வேற கேன சிரிச்சு வந்துட்டு அங்க போய் உன் படத்தை ஓட்டு ஓட்டு ஓட்டுறா.
நல்லா இருக்கீங்க. ஏமா ஏமா நீ தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீங்க அதிகமா பேசுறீங்க, பல வளன்னு பேசக்கூடாது.
நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க. அதிகமா பேசுற ஆம்பளைய கண்டாலே எனக்கு பிடிக்காது. போய்கிட்டே இரு ஃபர்ஸ்ட்.
எனக்கு எனக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி பொம்பளை கண்டாவே எனக்கு பிடிக்காது.
என் முன்னாடி நிக்காதடா. என் பொம்பளைக்கு என்னடா குறைச்ச?
ஆமா ஏமா உனக்கு எல்லாமே குறைச்சலாதான் நம்ம இருக்கு.
எனக்கு என்ன குறைச்சன்னு கேக்குறேன். ஆஹ் ஆடேங்கப்பா, பொம்பளைக்கு இருக்க வேண்டியது அது இருக்கான்னு மட்டும் பாரு.
எந்த ஊர்ல எந்த ஊர்ல இப்படிப்பட்ட பொம்பளை நான் பார்க்கவே இல்லையா?
இப்படி பட்டு நீ பண்பலை நீ பார்க்காத, ஏன்னா நீ தாங்க மாட்ட. ஆஹ் புனைய என்னை கரெக்டா தான் போட்டிருக்காங்க.
இங்க பாரு, இந்தாரு, ரொம்ப பேசுற நீ, உன் சட்டியை கிழிச்சே விடுவேன்.
நீ ரொம்ப பேசுறேன்னு வச்சுக்கோ. யார் சட்டிய?
உன் சட்டிய
அதனால இன்னைக்கு நான் சட்டியை போடாம வந்திருக்கேன். ஏன்னா போற நேரத்துல போல இதை தான் நீ சொல்லிக்கிட்டு இருக்க, உன் சட்டியை குளிச்சு முடியும் சட்டியை.
அப்படி சொல்லு. அதனால அதனால அதனாலதான் நீ உள்ள மூத்த வலிச்சு கண்டாரு மேல.
அதனால நான் டவுசர் போட்டு வந்திருக்கேன். அந்த வேலையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா திறந்த வெளியே எப்பட்டும் இருக்கு. வேணுக்குள்ள இருந்த மூத்திர பையன் நீ தானா?
ஏங்க நீ
என்னடா மூத்திரனா தெரியுது, வேணுக்குள்ளே நான் பாத்துக்கிட்டேன்.
நீ இதை தெரிஞ்சுதானே சென்ட் அடிச்சுட்டு வந்த.
மூத்திர குடிக்க அப்ப தண்ணிய கொஞ்சமா குடுறா வெண்ண. ஆஹ்
நல்லா இருக்கு. இங்க வருமா, நான் மற்ற பப்புன்னு மாதிரிலாம் பேச மாட்டேன்.
ஆடேங்க அப்பா,
நான் வந்து வள வள கொல கொலலாம் இருக்க மாட்டேன்.
வள வள கொல உன்னை பார்த்தாலே தெரியுது.
ஆமா, நீட்டா ஏன்னா நீட்டா பேசக்கூடிய, ஆமா நீட்டா பேசக்கூடிய பப்புன்னு யாருன்னா சைக்கிள் ஜாக்கி ஒரு நீட்டா நடிக்கக்கூடிய ஒரு டான்சர் யாருன்னா லட்சுமி ஒரு ஆளு தான்.
உன்னையும் என்னையும் கரெக்டா தான் போட்டிருக்காரு. நீ சைக்கிள் ஜான்சன். ஆ
ஏன்னா உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
அதான கெட்ட வார்த்தையை பேசாத லட்சுமி டான்சர் நான் மட்டும்தான்.
ஆமாம்மா, கண்டிப்பான முறையில் அப்ப இருந்து இப்போ வரைக்கும்.
ஆமா வாங்க வாங்கப்பா வாங்கப்பா, துட்டை போடுங்கப்பா.
ஆமா, போடுங்கப்பா போடுங்கப்பா போடுங்கப்பா, இந்த பிள்ளைய போடு, இந்த பிள்ளைய போடுங்கப்பா.
ஆ போடுங்கப்பா.
குனிய நல்லா குனிய வச்சு போடுங்க.
ஆ அப்பா அப்பா பொண்ணு பிடிச்சிருக்கா?
பெட்டிக்கார் பெட்டிக்கார் வந்து வயசுல பெரியவர் எப்படி பேசுறாரு பாரு. அவர் நானும் பேசுவேல, துணியை வச்சு போடவா.
ஏமா கரெக்டாக தான் போட சொல்றேன்.
எனக்கு பொன்னாடியை பற்றி கிராமத்தில் அனைவருக்கும் மிக்க நன்றி. பெட்டிக்காரே, உங்கள் லெவலுக்கு நானும் இறங்கி வாரேன்.
ஹலோ ஹலோ, ஆ வாங்கம்மா. இங்க வந்து பெரிய ஆட்டக்கார பிள்ளைன்னு கேள்விப்பட்டேன்.
நீங்களும் ஆட்டக்கார பையன் கேள்விப்பட்டேன்.
அதனால நல்லா ஆடுவேன்னு கேள்விப்பட்டேன்.
நல்லா ஆடுவீங்களா?
ஆமாங்க. ஏங்க ஏங்க ஆடுனா ஆடுவீங்களா?
நல்லா காட்டுவீங்களா? ஆடுனா ஆடுவேன், பாடுவேன்.
பாடுனா படுத்தா படுத்து உருண்டு ஆடுவீங்களா?
படுத்து உருண்டா அது மட்டும் செய்ய மாட்டேன்.
ஆமா. ஐயா
ஏன் இப்பதான் வேன்ல படுத்து
வீட்டுல மட்டும் மாமாட்ட படுக்கிற அப்புறம்
அதே அவரை என் புருஷன் படுக்காம யார்கிட்ட படுக்க சொல்றா? உன்னையெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா தெரியல, உன்னைய பிதுக்கிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மாமா அன்னைக்கு அன்னைக்கு வர்றேன் ரெண்டு பேரும் வேற யாரும் உளுந்து ஒண்ணாங்களே யாருது?
ஏய் யாரு
ஆனா அன்னைக்கு காலை இப்ப மாமா பட்டியா வெளியில உட்காந்துருந்தாப்புல
அவரெல்லாம் காவலுக்கு வச்சுட்டு ஏன்டா நீ குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிருக்க?
என்னன்னு தெரியலங்க.
வேற ஆளு வந்து ஆண்கள் இல்ல பெண்கள். என் ஃப்ரெண்டு அதை தானே சொல்ற.
ஆமா அப்படி சொல்லுங்க.
நல்லா குடும்பத்துல சண்டை விடுவேன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் செய்ய மாட்டேன். இருந்துட்டாலும் நீங்க ஒரு நல்ல ஆட்டக்கார பிள்ளை கேள்விப்பட்டேன். அதனால நாலு ஆட்டம் நாலு நறுக்கு ஆடிட்டு நம்மளோட சோழியை பார்த்துட்டு போன்ற காரணத்தால அது எப்படி தெரியுமாங்க?
ஆமா
பொட்டு வைத்து அடி சீவி சிடுக்கடுத்து சிங்கார பொட்டு வைத்து
அரிசி சிரிக்கடுத்து சிங்கார பொட்டு வைத்து
அடி வாமா
அடிவாமா
அடி நீங்க வாமா
அடிவாமா
அடி லட்சுமி என்னம்மா என்ன இழைக்கிற
அடி என்னமா என்ன வைக்கிற,
அடி என்னைக்கு போட்டியா பேசுற? என்னம்மா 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 என்ன இழைக்கிற? என்னைக்கு போட்டியா பேசுற?
என்னமா என்ன வைக்கிற, எதுக்கு போட்டி பேசுற? ஏய் என்னடா இது?
பால் வேணுமாப்பா?
சீம்பாலாயி போச்சுமா.
பால் வத்தி போச்சாப்பா. சென்னைக்கு போட்டாதானப்பா பால் கறக்க முடியும்.
அப்ப வாமா சென்னை போட உள்ள போய். அடி என்னம்மா என்ன இழைக்கிற?
அடி என்னமா என்ன வைக்கிற?
ஆடா.
ஏன் இந்த பிள்ளை நல்லா குனிதையா? ஆமா, உங்க கருமே கூந்தலுக்கும்
அடி கரிவேற கூந்தலுக்கும்
உங்க கால் கொலுசு சத்தத்துக்கும்
ஓ கால் கொலுசு சத்தத்துக்கும் அடி வடிவான வடிவழகி,
வடிவான வடிவழகி, அடி வடிவான வடிவழகி,
அடி வடிவான வடிவழகி,
உங்க வான்கோழி ஒரு சத்தத்துக்கு
அடி வான்கோழி சத்தத்துக்கும்
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி,
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி,
அடி போனாலும் போடி சத்தியநகர் செங்கல் தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, அடி போனாலும் வாடி புதுக்கோட்டை கோபுரம் தாண்டி.
தனித்தனியா நாலு போடு. அவன் நறுக்குன்னு நச்சு சுருக்குன்னு போட்டு போட்டுருக்க காரணத்தினால அண்ணாத்த பாத்தையா அண்ணாத்த கேக்கேனா அண்ணாத்த பாத்தையா அண்ணாத்த கேக்கேனா.
அண்ணாத்த கேட்டையா
ஊ சொல்றிய மாமா மாமா, ஊ சொல்றிய மாமா மாமா, ஊ சொல்றிய மாமா மாமா, ஊ சொல்றிய மாமா.
அது குளிக்க வச்ச கொக்கோ கோலா போலே குளிக்க வச்ச கொக்கோ கோலா போலே தங்கல மேலே குளிக்க வந்தாலே குளிக்க வச்ச கொக்கோ கோலா போலே. அவ்வளவுதான்.
ஏ குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போலே, குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போலே, சங்கரவேலு புரிவதாலே.
அடி வரம் தேடி நூறு முறை பார்க்காத பொண்ணு இல்ல. அடி வரம் போல நீ கிடைச்ச உன்னை விட்ட யாரும் இல்லை. அடி ஊருள்ள பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் ஒண்டி மட்டும் உன்னை போல அடி பாப்பால போட்டுக்கலாம். எங்க வேணாம்.
சொல்லி அடி பாரடி அடிச்சார நடித்தி அடிதானடி. சொல்லி அடி பாரடி அடிச்சார நடித்தி அடிதானடி.
வாங்க மேடம், நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
ஆமா சார். ஆமாடா.
நான் உங்களை காதல் பண்ணலாம்னு இருக்கேன்.
காதல் காதல் எப்படிடா பண்றது?
உன் காதல் இல்லைன்னா அந்த அளவுக்குள்ள சேனல் இல்லை.
இப்படி இப்படிதானே உடைய பேசாதான் சொல்லியிருக்கேன்.
சரி வா, கோவப்படாத.
ஆ
ஆமா இருந்துட்டா
நான் கோவப்படுவேன், ஆனா ஓன்ட்ட கோவப்பட மாட்டேன்.
இருந்துட்டாலும் நான் எத்தனை எத்தனையோ டான்ஸரை பார்த்துருக்கேன்.
நீ என்னைய காதலிக்கிற.
உங்களை மாதிரி எனக்கு கம்பெனி டான்ஸர் எங்கேயுமே பார்த்ததில்லை.
நானும் எத்தனையோ பாப்பனை சந்திச்சு வந்திருக்கேன் வருஷத்துல.
அப்படியா? இங்க வாங்க மேடம், இருக்கட்டும். இருந்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு ஆட்டம்
சரி சரி, இழு இழுத்துக்கிறோம் இழுத்துக்கிறோம் இழுத்துக்கிறோம்.
இருந்துட்டாலும் ஏன்னா
வரமேலு வரமேலு ரெண்டு இட்லி சாப்பிட்டு வந்தேன்.
சரி,
அது என்னமோ நெஞ்சுக்குள்ளேயே நிக்குது.
வரும்போது ரெண்டு இட்லி.
அதை பிணைய ஆளே இல்லை.
என்னங்க சொல்றிய?
ஆமாடா.
இங்க வா, நான் நல்லா பிணைவேன்.
ஆ நல்லா பிணைவியா?
அம்மா
அப்ப இந்த வேலை நல்லா பாப்ப.
ஏங்க நம்ம கல்யாணம் என்னங்க?
ஆ எனக்கு ஒரு சந்தேகம், இட்லி தின்னா என்ன தேவை?
ஆ இட்லி தின்ன என்ன தேவை?
இட்லிக்கு என்னடா தேவை?
இட்லி திங்கணும்னா முதல் சட்னி தேவை.
ஆ மூதேவி, முத கை தேவை.
ஆமா ஆ
கையில நக்கி நக்கி தின்னுக்கிட்டு இருப்ப.
சரிம்மா.
ஆ
அப்ப நொங்கு குடிக்க முத என்ன தேவை?
என்னது நொங்கு குடிக்கவா?
நொங்கு குடிக்க. ஆ
நொங்கு இந்த மூணு மூணு குழி இருக்கும், நோண்டி நோண்டி சாப்பிடுவாங்களே அந்த நொங்கா?
ஆ ஆ ஆ நொங்கு சாப்பிட என்ன தேவை?
இப்ப வெயிலுக்கு அதை எப்படி சாப்பிடணும்?
நீ கேட்டல, நான் கேட்கிறேன்.
என்ன தேவை? ஆமா, ஆ கை தான் தேவை.
இல்லை, முத நொங்கு தேவை.
அடேங்கப்பா, அறிவாளி. உன் அறிவுக்கு என்னப்பா சாப்பிடுற?
நான் என்னத்தை இங்கேன்னு எனக்கே தெரியல.
சுண்டலு புட்டலு கொலக்கட்டை.
சே, நான் அதெல்லாம் நிக்க மாட்டேன்.
ஆ இல்ல இல்ல சூனா புனாவை தின்றியான்னு கேட்டேன்.
நான் வித்தியாசமா சாப்பிடுவேன்.
வித்தியாசமா? என்ன வித்தியாசமா சாப்பிடுற?
ஆமா, பூரா கழுவ மாச இதுதான்.
அதான் அந்த கருவ மசம் தான் கிடைக்குதா? அப்ப நல்ல, அப்ப உனக்கு நல்ல மசம் இல்லைன்னு சொல்லு.
ஆமா, கிடைக்கிறத நான் என்ன செய்வேன்? அவன் இல்லைங்க, நம்ம காதலிச்சு காதலிச்சு முத முத எங்க போகலாம்?
நம்ம ரெண்டு பேரும் ஆ காதலிச்சு முத முத எங்க போலாம்? கம்மாக்குள்ளதான் போகணும்.
அதெல்லாம் இல்லை.
ஏன்னா உன்னைய கட்டிட்டு அங்கதான்டா போகணும்.
முத முத காதலிச்சோம்னா உனக்கு கல்யாணம் முடிச்சுன்னா மதுரை பெரிய ஆஸ்பத்திரி பெட்டுக்கு தான் போகணும்.
எதுக்கு?
உன் புருஷன் வந்து என்னை வெட்டிவியான், அதோட நம்ம போய் அங்கதான் கிடக்கணும்.
அப்ப வந்து நீ அப்ப நீ கல்யாணம் முடிச்ச பொண்ணை தான் பார்த்து கல்யாண காதலிக்கிறியா?
இல்லைங்க,
அப்ப கல்யாணம் ஆகாதவங்க நீ காதலிக்கல.
எனக்கு அதை நடக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆ சொல்லியா?
அதனால நான் அது வரைக்கும் எந்த டான்ஸரையும் கட்டி பிடிச்சதில்லை.
நானும் எந்த பொப்பனையும் கட்டி பிடிச்சது இல்ல.
ஆனா மேல ஏறி மட்டும் உட்காருவான்.
இல்ல இல்ல, கட்டி பிடிக்க நான் விட்டது கிடையாது.
ஆ அதை விட விடக்கூடாது.
ஆமா, அதை விடலாமா?
உன் கருப்பை சூரிய ஆடிடுவாங்க பாதி பப்புன்னு. என்ன மாதிரிலாம் எவனும் இருக்க மாட்டேன்.
அன்பே ஆறுயிரே, என்னை எப்படி காதலிக்க போறீங்க?
அன்பே, உன்னை எப்படி காதலிக்க போறேன்னா பக்கத்துல வந்து கட்டி பிடிச்சாதான் காதல் பண்ணுவேன்.
ஆ பக்கத்துல வந்தாதான் காதலிக்குமா?
ஆமா.
ஏன் தூரத்துல இருந்தா காதல் தான்?
வா,
காதல்னா தொடாம வரணும் தான் மூதேவி.
அது இல்ல.
உடையா பெத்தாங்களா செஞ்சாங்களா?
எனக்கு வந்து என் காதல்னு எப்படிப்பட்ட காதல்னா, நான் கை விடுற காதலாக தான் இருக்கணும்.
யாரு உன் காதல் வேணா அப்படி இருக்கட்டும், என் காதல் வந்து தொடாத காதல் தான் சொல்றா.
இங்க வாங்க, நல்லா இருப்பிய, வா ஒட்டு.
ஆ ஒட்டிட்டேன். என்ன என்னடா செஞ்சே?
எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
காதலினா காதலியே கட்டி பிடிக்கணும்.
ஏய், யூடியூப் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாத்துக்கோ.
பிடிக்கவே
என்னையெல்லாம் எடுத்து போட்டாலும் ஒன்றும் ஆகாது.
அடிக்கிற மழைக்கு.
நான் என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும். எந்த டான்ஸும் தொட்டாட மாட்டேன்.
ஆமா,
நாகரிகமாக நடிக்கக்கூடிய ஒரு ஒரே பப்பு நான் தான்.
நல்ல ஒரு வல்ல ஒரு பாவம் சைக்கிள் சான்சர் நாலு குடும்பத்தை கெடுத்தவர்.
எல்லாரும் ஆமா, எந்த குடும்பத்தமா நாங்க தொட்டு ஆடி இருக்கிறாங்களா?
எந்த லேடிஸையும் தொடவே மாட்ட. அப்ப நீ ஆம்பளை தானே, அப்புறம் ஏன் தொட மாட்ட?
சம்பளம் இல்லைங்க, கலை நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல.
ஓஹோ, அதனால
ஏன்னா இன்னைக்கு கலை உலகத்துல வந்து தொடாம பேர் வாங்குற ஒரே பப்புன்னா ஜெகி ஜாக்கி ஒரு ஆளுதான்.
தொடாத பப்புனி யாருன்னா நீ மட்டும்தான்.
ஆமா
அதே போல தொடாத லட்சுமி டான்ஸ் கருப்புல நானும் தொட மாட்டேன்.
ஆமா, கண்டிப்பா.
ஆம்பளைகளே ஆஹா ஆட மாட்டேன்.
ஆம்பளை
ஒண்ணு செய்யறதோட சரிதான். ஆ ஆமா, யாரு?
செய்யறதோட சரி. இதெல்லாம் கத்து கொடுத்தது யாரு? எங்க மாமா காளியப்பன் தானே.
ஆமா, அவர்தான்.
அக்கா.
அவரை தவிர யாருக்கும்?
சரி, இருந்துட்டாலும் உன்னை நான் எப்படி காதல் பண்றேன் தெரியுமா?
ஆ எப்படி காதலிக்க போறீங்க?
இந்த அத்தை மகளை செப்பு சிலையேண்டு.
அந்த
ஆடி அத்த மகளே, ஆடி அத்த மகளே, செப்பு சீலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. ஆடி அத்த மகளே, செப்பு சீலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கொழுந்து தேவதரு போல உன் மகமும் ஜொலிக்கிறடி. மச்சான் நானும் காத்திருக்கேன் மணிக்கணக்கா, என் மனமும் வலிக்கிறடி. உன் கண்கள் ஓர பார்வையும் பரவாயில்லடி, உள்ளுக்குள்ள சாகுறண்டி ஓ மாமடி. அத்த மகளை செப்பு சீலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கோலையே. ஆத்தங்கர ஓரத்தில அத்தனையும் விட்டு விட்டு எனக்காக காத்திருந்தே.
பாசம்
உனக்கு தெரியும் மோசம், புரியும் அவன் பாசம்.
உனக்கு நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமி பாசம். அடி அந்த மகளே இசப்பு சீலைக்கு உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கோலையே. நீ என் குரல் தானா? பள்ளிக்கூடம் போகும்போது ஒரு கண்ணில் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே,
இன்னும் நானும் மறக்கலையே.
அடி நெஞ்சுக்குள்ள கோயில் கட்டி நித்த ஒரு பூசை செஞ்ச சாமிக்கு இந்த தெரியும் அடி.
அடி சாமிக்கு தான் தெரியும் அடி.
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம்,
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம்.
மாமே நினப்பு பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமே நினப்பு பல வருஷம். அடி அந்த மகளே இசப்பு சீலை உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்கோலையே. அடி மாமரத்து மாங்கொழுந்து சிவந்தது போல உன்மகமும் ஜொலிக்குதடி. அடி மச்சான் நானும் காத்திருக்கேன் மணிக்கணக்கா, என் மனமும் வலிக்கிறடி. ஓ கண்ணு ஓர பார்வை நீயும் பார்த்தாலடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓ மாமண்டி. தந்தனானி நானே தந்தனானி நானே தந்தனானி நானே நானே தந்தனானி தந்தனானி நானே தந்தனானி நானே தந்தனானி நானே நானே தந்தனானி.
எனக்கும் காதல் வந்துச்சுப்பா.
எப்படிப்பட்ட காதல்?
என் காதல் இப்பதான் முட்டிக்கிட்டு இருக்கு. என் காதல் எடுத்து கொடுக்கலாம் பெட்டிக்காரே. பூஜைக்கு ஏத்த பூ.
அப்படி எப்படி?
பூஜைக்கேத்த பூ நேற்று தானே பூத்தது, பூத்ததே யாரத பார்த்தது, பூத்ததே யாரத பார்த்தது. மேல போட்ட சாத்தி வேலையாகி போனது, வேலை இழுத்து விடுவது வேலையாகி போனது. கொக்கு ஒன்று கொத்தி போடுது. பூஜைக்கேத்த பூ நேற்று தானே பூத்தது, பூத்ததே யாரத பார்த்தது.
பூஜைக்கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது. மேல போட்ட தாவணி சேலையாகி போனது, வேலையிழுத்து விடுவது வேலையாகி போனது கொக்கு ஒன்று கொக்கு போகுது.
நேத்து தானே பூத்தது, பூத்ததே யாரத பார்த்தது?
பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ வச்சோம்.
என்ன பார்த்து என்ன பார்த்து ஏட்டை எட்டி மாத்துற கால நேரம் கூடி போச்சு.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்ததை யாரவரோ பார்த்தது.
வேலை போட்டதாக நீ வேலையாகி போனது, வேலையில் விடுவதே வேலையாகி போனது. கொக்கு ஒன்று கொக்கு போடுது. லா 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 லா.
சரி.